இப்போது ஈஸியாக குரோஷா போடுறது எப்படின்னு காட்டுறேன். நூல் எடுத்துக்கணும், நீடில் எடுத்துக்கணும். இந்த உள்ளன் த்ரெட்டை ஃபஸ்ட்டு இப்படி சுற்றிக்கணும், கையில் இப்படி சுற்றிக்கணும். இதுதான் டைட்டு. நம்ம டைட்டாக பண்ணுறதுக்காக காரணமே இதுதான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்படி பண்ணணும். இப்படி பண்ணிவிட்டு இது உள்ளே விட்டு இது உள்ளே இப்படி எடுக்கணும். ரொம்ப ஈஸி தான். மறுபடியும் இப்போ சொல்கிறேன், நாட் போடணும்னு அவசியம் இல்லை, இப்படி பண்ணணும், அவ்வளோதான். பண்ணிவிட்டு இப்படி கிடையாது, இது வழியாக உள்ளே விட்டு இந்த ஊசி மேலே இப்படி எடுத்து இந்த ஹோல் வழியாக இப்படி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை டைட் பண்ணணும். இந்த ஊசி மேலே இந்த நூலை வரணும். உள்ளன் த்ரெட் வந்து இந்த ஹோல் வழியாக இப்படி எடுக்கணும். இந்த மொனை இருக்குது பாருங்கள், இது நம்மளை பார்த்து இருக்கணும். இந்த வளைஞ்ச இது வந்து நம்மளை பார்த்து இருக்கணும். அப்போ தான் நம்மளால் போட முடியும். இப்போ மறுபடியும் இப்படி எடுத்து இது ஹோல் வழியாக இது பண்ணணும். மறுபடியும் ஊசி மேலே சுற்றிட்டு இந்த ஹோல் வழியாக அப்படி எடுக்கணும். இதுதான் செயின், இதுதான் பேஸே இது. மறுபடியும் இப்படி சொல்கிறேன், இப்படி போட்டு அப்படி பண்ணணும். மறுபடியும் அது போட்டு அப்படி செய்யணும். இன்னொரு டைப் இருக்குது, உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நாட் போட்டுக்கலாம். இல்லை என் கட் கஷ்டமாக இருக்குது அந்த டைப் அப்படின்னா நாட் போட்டு நாட் போட்டுட்டு ஒரே ஒரு நாட், ரெண்டு வேணாம், அதை லூஸாக வச்சுக்கணும். லூஸாக வச்சுட்டு மறுபடியும் அதே தான், இது மேலே இப்படி விடணும். விட்டுட்டு இப்போ இந்த ஹோல் வழியாக எடுக்கணும். ஃபஸ்ட்டு பேஸ் கற்றுக்கிறவங்க கொஞ்சம் செயினை பெருசு பெருசாக போட்டுக்கலாம். அப்போ தான் உள்ளே விட்டு எடுக்க ஈஸியாக இருக்கும். நல்லா கவனிக்கணும்னா இந்த மொனை திரும்புறது நம்மளை பார்த்து இருக்கணும். இதை இப்படி மேலே சுற்றிட்டு அப்படி பாருங்கள், இது மேலே அப்படி சுற்றி அப்படி வர எடுக்கணும். இப்போ இப்படி எடுக்கணும், இப்படி சுற்றி அப்படி எடுக்கணும். இது பாருங்க, அவ்வளோதான். இதுதான் செயின். இப்படி தான் செயின் போடுறது. நான் பேஸ் இது பேசிக் பேசிக் மெத்தட் இது மாதிரி தான். ஃபஸ்ட்டு நம்ம செயின் பார்த்தோம். இப்போ அடுத்தது செயினுக்கு அடுத்த ஸ்டெப்பு பார்க்கணும். அது எப்படின்னா, நான் மறுபடியும் செயின் போடுறேன், போட்டுட்டு தான் போடணும்.
எல்லாமே குரோஷானாலே ஃபஸ்ட்டு பேஸ் வந்து செயின் போடணும். நம்ம எவ்வளோ தூரம் போடணுன்றதை கவுண்ட் பண்ணிவிட்டு அளந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி போடணும். இப்போ நான் செயின் போட்டுட்டேன். செயினுக்கு அடுத்த ஸ்டெப்பு வந்து இப்போ இது மேலே எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ எல்லாமே ஊசி மேலே சுற்றி முன்னாடி போடணும்ல, இப்போ ஊசி சுற்றக்கூடாது, இது உள்ளே விடணும். இது உள்ளே விடாமல் இதை ஃபஸ்ட்டு இது பக்கத்தில் இருக்கிறத விடாமல் அதுக்கு அடுத்ததில் தான் விடணும். இது உள்ளே விட்டுட்டு உள்ளே விட்டுட்டு இந்த ஊ நூல் வந்து இது மேலே வரணும். ஊசி மேலே வந்து இப்படி எடுக்கணும். இப்போ ஊசி மேலே ரெண்டு வந்துடும். ரெண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ ஊசி மேலே சுற்றிட்டு அந்த ரெண்டத்துக்கும் உள்ளேருந்து இப்படி எடுக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இது உள்ளே விடணும் பக்கத்தில். அடுத்தது மறுபடியும் இப்படி ஊசி மேலே சுற்றிட்டு இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு அப்படி எடுக்கணும். மறுபடியும் இது உள்ள பக்கத்தில் விட்டுட்டு இந்த அப்படி எடுக்கணும். எடுத்தோன்னே ரெண்டு வருதா? அடுத்தது இந்த ஊசி மேலே சுற்றி அப்படி பண்ணணும். அப்படியே ஃபுல்லாக போட வேண்டியது தான். இப்போ இது உள்ளே விட்டு மறுபடியும் இப்படி எடுத்து அப்படி போடணும். அவ்வளோதான். இதை உள்ளே விட்டுட்டு கொஞ்சம் நான் லூஸாக போடுறேன். லூஸாக ஏன் போடுறேன்னா அப்போ தான் தெரியும். டைட்டாக போட்டால் உங்களுக்கு தெரியாது. இந்த இந்த மாதிரி வரும். இப்போ இது மேலே சாரி இது உள்ளே விட்டு இப்போ அது பண்ணணும். இப்படியே ஃபுல்லாக இது ஃபுல்லாக போடணும். இது உள்ளே விட்டு அது போடணும். இது உள்ளே விட்டு அது போடணும். இது உள்ளே இப்படி போட்டு போகிறது தான். இதான் இப்படி தான் இருக்கும் இந்த மாடல் தான். இதுதான் இப்படி தான் பண்ணணும். செயின் போட்டுட்டு அடுத்தது இது மாதிரி தான் செய்யணும். இதே இதே மெத்தடில் தான் நம்ம எல்லாமே செய்யறது. இதில் நிறைய பகை பின்னல் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு பார்த்தோம். அடுத்தது இது செகண்டு. அதுக்கும் நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லாக செயின் போடணும். நான் செயின் போட்டுக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், இதை ஒன்று விட்டுட்டு இது உள்ளே இப்படியே விட்டுட்டு இது உள்ளே விட்டு இப்படி எடுத்தோம். அப் இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து ஊசி மேலேயே சுற்றணும். ஊசி மேலே சுற்றிட்டு அதுக்கப்புறம் இது உள்ளே விடணும். இது உள்ளே விட்டு மறுபடியும் இதை எடுக்கணும். இப்போ வந்து மொத்தம் மூணு வந்துடும். மூணு வந்ததுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும், இப்படி இருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இது பண்ணணும். இதுதான், இது ஒரு பூ, அதாவது செகண்ட் மாடல் இது. மறுபடியும் போடுறேன். மறுபடியும் ஊசி மேலே சுற்றணும், இது உள்ளே விடணும், இப்படி பண்ணணும். இப்போ பண்ணால் மூணு வந்துருமா? இப்போ இந்த ரெண்டு ஃபஸ்ட் ரெண்டை மட்டும் பண்ணணும். அப்புறம் மறுபடியும் ஊசி மேலே சுற்றி அது வரணும். இந்த மாதிரி வரும். இப்போ மறுபடியும் போடுறேன். ஊசி மேலே சுற்றணும். சுற்றிட்டு இந்த ஹோலில் விட்டு மறுபடியும் த்ரெட் எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ ரெண்டு வரும். மொத்தம் மூணு வருதில்ல, அந்த ரெண்டில் ரெண்டுக்கும் ரெண்டு மட்டும் எடுத்துடணும். இப்போ மறுபடியும் ரெண்டு வரும். அப்புறம் மறுபடியும் இது பண்ணணும். மறுபடியும் சுற்றுறேன், இது உள்ளே விட்றேன், இது உள்ளே அப்படி எடுத்து, இது உள்ளே அப்படி எடுத்து, அப்படி எடுத்து மறுபடியும் இது ரெண்டு பண்ணணும். ஊசி மேலே சுற்றிட்டு ஹோலில் விட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு, அப்புறம் மறுபடியும் ரெண்டு, இந்த மாதிரி வரும். இது செகண்ட் மாடல். அப்படி எடுத்து அப்படி போட்டு அப்படி பண்ணணும். பண்ணிவிட்டு போட்டு அப்படி பண்ணணும். இப்படியே இது செகண்ட் மாடல். இது இதை இப்படி தான் போடணும். அடுத்த மாடல் நான் சொல்கிறேன் எப்படி போடணும். இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு டைப் பார்த்தோம். இது மூணாவது, அதாவது தேர்ட் டைப் எப்படி பார்க்கலாம். இப்போது ஊசியில் சுற்றிட்டு இந்த ஹோலை விட்டுட்டு இந்த ஹோலில் அப்படி பண்ணிவிட்டு எப்பயும் போல தான் அந்த ஃபஸ்ட்டு அந்த ரெண்டை எடுத்துட்டு மறுபடியும் பண்ணணும். இப்படி தான் ஃபஸ்ட்டு போ பண்ணோம். அதான் செகண்ட் மாடல் பார்த்தோம். இப்போ தேர்ட் மாடல் எப்படின்னா மறுபடியும் அதே ஹோலில் விடணும். அதே மாதிரி ஊசியில் சுற்றிட்டு அதே ஹோலில் விட்டு சேம் அப்படியே மறுபடியும் அந்த ரெண்டு எடுத்துட்டு அது பண்ணணும். அதாவது ஒரே ஹோலில் இந்த இந்த டிசைன் வரணும். மறுபடியும் ஊசியில் சுற்றிட்டு அடுத்த ஹோல். இப்போ ரெண்டு எடுத்துட்டு மறுபடியும் இது ரெண்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு செயின் போடும்போதும் ஃபஸ்ட்டு ஊசியில் சுத்தாமல் போடும்போதும் எல்லாமே ஒரு ஹோல் ஒவ்வொரு ஹோலில் தான். இப்போ இந்த ஒரே ஹோலில் ரெண்டு தடவை போடணும். இதுதான் இதோடைய மெத்தட். மறுபடியும் இப்படி எடுத்து அவ்வளோதான். அடுத்த ஹோலில் அப்படி பண்ணிவிட்டு அப்படி பண்ணணும். ஒரே ஹோலில் ரெண்டு தடவை வரணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு மெத்தட். இது மறுபடியும் ஊசியில் சுற்றுறேன், அடுத்த ஹோலில் விடுறேன், இதே சேம் தான். மறுபடியும் அதே ஹோலில் இன்னொரு தடவை ரெண்டு தடவை விட்டு பண்ணணும். இப்போ மறுபடியும் ஹோலில் விட்டு இது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இது நல்லா ஞாபகம் இருக்கணும். ஊசி இந்த முனை திரும்புறது வந்து நம்மளை பார்த்து இருக்கணும். நம்ம செய்கிறோம்ல அவங்கள பார்த்து இருக்கணும். அது மாதிரி ஊசியை இப்படி பிடிச்சிக்கணும். இது இந்த பக்கம் கையில் அந்த டைட்டுக்காக இப்படி ஃபுல்லாக நூலை சுற்றி இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ ரெண்டு போட்டுட்டேன், ஒரே ஹோலில் ரெண்டு. இது எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படி போட்டு அவ்வளோதான். மறுபடியும் இது உள்ளே விட்டு இப்படி எடுத்து ஒரே ஹோலில் ரெண்டு தடவை விடணும். இப்படி இருக்கும், இந்த மாதிரி வரும். அவ்வளோதான். இதே மாதிரி தான் பூ வரும். இது எப்படின்னா, இது அந்த ஃபஸ்ட்டு வந்ததோட இது ரெண்டு ஒரே இடத்துல ஒரே ஹோலில் ரெண்டு வர்றதால இது விரிவடையும். எப்படி இருக்குது பாருங்கள். முன்னாடி ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சா, இது விரியுது பாருங்கள். இது இது லூஸாக கொஞ்சம் போட்டிருக்கேன் தெரியணுன்றதுக்காக. ம் இப்படி தான் வரும். அதாவது ஒரு ஹோலில் ஊசி சுற்றி ரெண்டு தடவை போடணும். போட்டால் இந்த மாடல் வரும்.